மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று டோட்முண்ட் தமிழ் ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. டோட்முண்ட் தமிழ் ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.
யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரும் யாழ் கொட்டடி வில்லூன்றி பிள்ளையார் கோவிலடி, France கொலம்பஸ் ஆகிய இடங்களில் வசித்து வந்தவருமான நைனாதீவை பூர்வீகமாக கொண்ட திருமதி கோபால பிள்ளை பராசக்தி அவர்கள் பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முதலாம் திகதி அவரது தொன்னூற்றெட்டாவது வயதில் காலமானார். இவர் காலம் சென்ற திரு திருமதி சின்னத்தம்பி பாக்கியம் தையலம்மை தம்பதியின் மூத்த மகளும், நைனாதீவு ஐந்தாம் வட்டாரம் காலம் சென்ற திரு திருமதி போதா முருகேசு செல்லாச்சி தம்பதியின் மருமகளும், காலம் சென்ற கோபாலபிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், Kamaladevi Kulendran M G S, Kanagaraja Akil, Rathna Sabapathi M G R, Bimaladevi London, Gnaneswaran Gopura Gnanam Germany, Sivaraja M G P, Shyamaladevi Thavaraja ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற தர்மலிங்கம் மற்றும் கோமலாதேவி, ரஞ்சினி தேவி, ஜமுனா, குகதாசன், ரமணி தேவி, விமலேஸ்வரி, சிவக்குமார், நிர்மலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், அமரர்கள் தங்கராஜா ராஜா கூல்பார், தியாகராஜா எஸ் டி ஆர், நித்யலட்சுமி பத்மநாதன் மற்றும் தனபாலசிங்கம் இலங்கை, லண்டன் தர்மராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், அமரர்கள் கணேஷு, சிவக்கொழுந்து, நாகரத்தினம், ராசமணி, சின்னராஜா, சண்முகராஜா, தங்கரத்தினம், சோமசுந்தரம் மற்றும் ஆசிரியை சரஸ்வதி தியாகராஜா, சோதீஸ்வரி, ஜெயலட்சுமி, மீனலோஜினி ஆகியோரின் அன்பு மைத்துணியும், அமரர்கள் வேலுப்பிள்ளை, பூபதி, ராசரத்தினம், சாமிநாதன், பொன்னம்மா மற்றும் நைனாதீவு வரலட்சுமி ஆகியோரின் உடன்பிரபா சகோதரியும், சுகந்தன், மயூரன், ஜனகன், அகிலா, அகிலன், அகில்ஜியா, சுஜன், கஜன், கரண், திசாந்தன், மகிந்தன், அனுஷியா, தீனதயாளன், கஸ்தூரி, அட்சயா, அட்சயன், ஷியாம்குமார், ஷினேஷ்குமார், ஷியோகுமார், ஷான்குமார், வேணி, விஷாந்தி, கல்பனா, மதன்ராஜ், தபீனா, பிரசன்னா, நிரோதா, கிருஷ்ணா, நீரஷா, நிவிதா, மதுஷா, கஸ்தூரி ஆகியோரின் பேர்த்தியும், வேணுஷா, வினீஷ், விதுஷன், மாதவி, ஜெய்சன், ஜெய்சிகா, ஜெய்ரோன், ஜெய்னிஷா, அசாந்த், ரிஷாந்த், கிரிஷாந்த், அத்விக், ஆராதனா, அஜய், அக்ஷய், ஷியாரன், ஷியானா, யுவன், அஞ்சலி, மாயா, த்ரீஸ், தைஸ், கைஸ், கைசாலி, கைல், கசயினா, கைனா, கம்சிதன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரின் ஈமைக்கிரியைகள் இலக்கம் தொன்னூற்றைந்து ரோ மாசல் சம்பா தொன்னூற்று மூன்று நானூற்று முப்பது வில்தனோஸ் முகவரியில் உள்ள மயானத்தில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பதினொன்று முப்பது வரை நடைபெற்று பன்னிரண்டு பதினைந்து வரை அஞ்சலி செலுத்தப்பட்டு தகனக்கிரியை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள் ஆகியோர். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
கிழக்கு Germany யில் தேர்தல் நடைபெற்றுள்ளது.
கிழக்கு Germany யின் இரண்டு மாநிலங்களான தியூரிங்கன் மற்றும் சக்சன் மாநிலங்களுக்கான தேர்தல்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்றது. இதே வேளையில் கிழக்கு Germany யின் இன்னும் ஒரு மாநிலமான தியூரிங்கன் மாநிலத்தில் தீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியானது கூடுதலான வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற நிலையில் மற்றொரு கட்சியான இடதுசாரி என்று சொல்லப்படுகின்ற லிங்க்ஸ் கட்சியிலிருந்து பிரிந்த பிஎஸ்பி கட்சி என்று சொல்லப்படுகின்ற சாரா வாகன்கணக்கினுடைய கட்சியானது மக்களிடையே பெரிய பாரிய செல்வாக்குகளை பெற்று வருகின்றது. இதேவேளை நேற்றைய தினம் இக்கட்சியுடைய தலைவியான சாரா வாகன்கணக் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது மேடையில் இவர் ஏறிய பொழுது இவர் மீது கலர் பூசப்பட்ட சில பதா பதார்த்தங்கள் எறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஊசி ஒன்றின் மூலம் இந்த பதார்த்தம் இவர் மீது பாய்ச்சியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இந்த குற்ற சம்பவத்தில் குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை உடனடியாக போலீசார் மடக்கி பிடித்ததாகவும் கைது செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மேலதிக விசாரணைகள் போலீசாரால் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இந்த மாநிலத்தில் சாரா வாங்க கணக்குடைய கட்சியின் முதன்மை வேட்பாளராக போட்டியிடுகின்ற தோமாஸ் சிமிட் என்று சொல்லப்படுகின்ற நபரானவர் தீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியின் முன்னணி முக்கிய முன்னநாள் முக்கிய ஆதரவாளராக செயற்பட்டதாக தற்பொழுது சர்ச்சைகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Germany நாட்டில் நாடு கடத்தல் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுகின்றது.
நேற்று தினம் Germany யின் லைப்சிக் விமான நிலையத்திலிருந்து ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் செய்து பின்னர் அவர்கள் குற்றவாளிகளாக நீதிமன்றத்தினால் இனங்காணப்பட்ட இருபத்தெட்டு ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகள் தனி விமானத்தில் ஆப்கானிஸ்தானின் தலைநகரமான காபூலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது கடந்த வாரம் சோளிங்கர் நகரத்தில் இருபத்தி ஆறு வயதுடைய சிரிய நாட்டு அகதி ஒருவர் பொது மக்கள் மீது தாரமாரியான கத்திக்குத்து தாக்கல் சம்பவத்தை மேற்கொண்ட பிற்பாடு தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கத்திற்கு அகதிகள் விடயத்தில் அழுத்தங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இதுவரை காலங்களும் ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரியா போன்ற நாடுகளுக்கு நிராகரிக்கப்பட்ட அகதிகள் அன்றில் குற்றவாளிகளாக இனம் காணப்பட்ட அகதிகளை அனுப்புவதை ஜெர்மன் அரசாங்கமானது தவிர்த்து வந்திருக்கின்றது. இதேவேளையில் தற்பொழுது இந்த தவிர்ப்பு என்ற வசனமானது முற்றாக நீக்கப்பட்டு ஏதாவது ஒரு வகையில் இவ்வகையான குற்றவாளிகளை அனுப்ப வேண்டும் என்ற முடிவிற்கு வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து வந்த இருபத்தெட்டு அகதிகளை நாடு கடத்துவதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது கட்டார் நாட்டினுடைய உதவியை பெற்றுக் கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணத்தினால் இவர்கள் கட்டார் விமான விமானத்தின் மூலம் ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவ்வாறு நாடு கடத்தப்பட்ட அகதிகளுக்கு தலா ஆயிரம் யூரோக்கள் டஷன்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இவர்களுடைய செலவிற்காக வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது இந்த பண விவகாரமானது ஜெர்மன் நாட்டில் பூதாகரமான முறையில் வெடித்திருக்கின்றது. குறிப்பாக Germany யின் உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி பேசர் அவர்கள் இந்த விடயத்தில் விளக்கம் ஒன்றை அளிக்க வேண்டிய கடப்பாட்டுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றின் விவாதத்தின் பொழுது இவர் கருத்து கூறுகையில், வழமையில் இவ்வாறு நாடு கடத்தப்படுகின்ற அகதிகளுக்கு பணம் வழங்குவது வழமை என்றும் அவர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் எதிர்வரும் காலங்களிலும் இவ்வாறு அகதிகளை நாட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் Germany யின் ஆளும் கூட்டு கட்சியானது அகதிகள் விடயத்தில் அகதிகளை துரிதமான முறையில் நாடு கடத்துவதற்கும் நிராகரிக்கப்பட்ட அகதிகள் மற்றும் மூணு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து குறிப்பாக செங்கன் ஒப்பந்த நாடுகளிலிருந்து Germany க்கு வந்த அகதிகளிற்கு அவர்களுக்கு சமூக உதவி பணத்தை வழங்குவது இல்லை என்ற ஒரு முடிவுக்கு கூட்டு கட்சிகள் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான தோவால் அவர்கள் இலங்கையினுடைய மக்க தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரா குமார திசநாயக்காவை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் ஒன்றில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பொழுது இருதரப்பு பாதுகாப்பு சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக இந்தியாவானது தனது அண்டை நாடுகளில் தனக்கு ஆதரவான அரசியல் சக்திகளை இழந்துள்ள நிலையில் தற்பொழுது தே இலங்கையில் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னரே இலங்கையில் உள்ள தே தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த ஆரம்பித்துள்ளது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். குறிப்பாக மாலத்தீவு, பங்களாதேசம், நேபாளம் போன்ற நாடுகளில் இங்கில இந்தியாவுக்கு ஆதரவான அரசியல் சக்திகள் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். உக்ரைன் நாட்டுக்கு மேற்கு நாடுகள் எஃப் பதினாறு புதிய போர் விமானங்களை வழங்கியிருந்தன. அதாவது அமெரிக்கா தயாரிப்பான இந்த எஃப் பதினாறு ரக விமானங்களை பல நாட்டோ நாடுகள் உக்ரைன் நாட்டுக்கு வழங்கியிருந்த நிலையில் நேற்றைய தினம் முதல் தடவையாக எஃப் பதினாறு என்று சொல்லப்படுகின்ற இந்த அமெரிக்காவுடைய போர் விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் உக்ரைன் நாட்டுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் உடனடியாக இந்த நாட்டினுடைய விமானப்படை தள தளபதியை பதவியிலிருந்து நீக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே.
மே.
நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. டார்ட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.